சேனைகளின் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். ஜெபம் உங்களுடையதாயிருந்தால் ஜெயம் உங்களுடையதாயிருக்கிறது. ஜெபம் உங்களுடையதாயிருந்தால் யுத்தம் கர்த்தருடையதாயிருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். ஆகவே அசதியாயிராதீருங்க. நிச்சயமா கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஜெயம் வரும், கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பெரிய எழுப்புதலின் அக்கினி இறங்கி வரும் என்ற நம்பிக்கையோடு நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். கர்த்தரே எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். காரியத்தை மாறுதலாய் முடிய செய்கிறவராய் இருக்கிறார். சாத்தானுடைய திட்டங்களை முடக்கி போடுகிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த எழுப்புதலின் நாட்களில் நாம் கொஞ்சம் அசதியாக இராதபடி நாம் ஜெபிக்க நாம் அந்த வேளையில கடந்து வந்திருக்கிறோம். அநேகருடைய சிந்தைகளிலே பல காரியங்களை குறித்து சத்துரு குழப்பிக் கொண்டே இருக்கிறான். தயவு செய்து சொல்லுகிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. சாத்தானுடைய திட்டம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் சேனைகளின் கர்த்தர் நீ ஜெபிக்கும் பொழுது இன்றைக்கு உனக்காக யுத்தம் பண்ண அவர் இறங்கி வரப்போகிறார். கர்த்தாவே நீர் எழுந்தருளோ. யுத்த வீரனை போல வைராக்கியத்தோடு எழுந்தருளுகிற கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் யுத்த வீரனை போல உங்கள் நடுவில் எழுந்தருள போகிறார். சத்துருக்கள் சிதறுண்டு ஓட போகிறார்கள். கர்த்தர் பெரிய ஜெயத்தை இன்றைக்கு நமக்கு கொடுக்க போகிறார். பெரிய மாற்றத்தை ஜனங்களுக்குள்ள கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஒரு பெரிய அறுவடை கடந்து வர போகிறது. நம்மை ஆயத்தப்படுத்தி தாவீது சொல்லுகிறான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. முதலாவது நாம கழுகை போல பலனடைந்து எழும்புவதற்கு இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியை கர்த்தர் நமக்குள்ள ஊற்ற போகிறார். பரிசுத்த ஆவி என்னிடத்தில் வரும் பொழுது நான் பலனடைவே, கழுகை போல பலனடைந்து நான் எழும்புவே, பலத்தின் மேல் பலனடைந்து எழும்பும்படிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு நம்மை பலப்படுத்த போகிறார், நம்மளை உயிர்ப்பிக்க போகிறார், நம்மளை அனல் மூட்ட போகிறார். நம் நடுவில் கர்த்தருடைய அக்கினி பற்றி எரிய போகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கி வர போகிறார். ஒரு பலத்த காற்று இந்த கூடாரத்துக்குள்ள வீச போகிறது. எதை குறித்து நாம் கலங்காதபடி இந்த வேளையில நம்மை ஆயத்தப்படுத்தி, ஆண்டவரே என்னையும் ஒரு அக்கினி ஜுவாலையாய் மாற்றுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழியணும், நான் அநேகருக்கு வெளிச்சமா இருப்பதற்கு என்னை நிரப்பும் ஆண்டவரே, என்னை நிரப்பும், அளவில்லாமல் நிரப்பும் என்று இந்த வேளையில முதலாவது நம்மை ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்துல அர்ப்பணிப்போடு இந்த வேளையில பரிசுத்த ஆவியானவரே எங்க நடுவுல பலமா இறங்கி வாங்க, எங்க பாத்திரங்களெல்லாம் நிரம்பி வழியும்படியாய், எங்கள் பாத்திரங்களெல்லாம் அக்கினினால் பற்றி எரியும்படியாய் எங்க மத்தியில உம்முடைய ஆவியை பலமாய் ஊற்றுங்கன்னு சொல்லி நாம் எல்லாம் இணைந்து ஜெபிப்போம். அந்த வேளையில எல்லாரும் கண்களை மூடி வாயை நல்லா விரிவா திறந்து வாயை நல்லா சத்தத்தை உயர்த்தி இந்த வேளையில நாம் எல்லாம் இணைந்து ஜெபிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இரக்கங்களின் பிதாவே, அப்பா பிதாவே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியாய், ஏக சக்கராதிபதியாய் சகலத்தையும் ராஜரிகம் பண்ணுகிற ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜாவாய், நித்திய ராஜாவாய், நித்திய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் பரிசுத்தரே, மகத்துவம் உள்ளவரே, மாறாதவரே, அக்கினிமயமானவரே, அக்கினி சோலை போன்ற கண்களை உடையவரே, எங்கள் நடுவில் நீர் எழுந்தருளுவீராக. இந்த காலை வேளையில் எங்கள் நடுவில் நீர் எழுந்தருளுவீராக. பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை அழைக்கிறோம், நாங்கள் உம்மை வரவேற்கிறோம், நாங்கள் உம்மை வாஞ்சிக்கிறோம். இந்த இடத்துல இறங்கி வாங்கப்பா. எல்லாரும் கூப்பிடுங்க, இந்த இடத்துல வாங்க. பெருங்காற்றை போல, பெருமலையை போல, அக்கினி சோலையாய், அக்கினி நெருப்பாய் இந்த வேளையில எங்கள் மத்தியில இறங்கி வாங்கப்பா. எல்லாரும் கூப்பிடுங்க. கர்த்தருடைய மகிமை இந்த இடத்தை இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை இந்த இடத்தை நிரப்பி கொண்டிருக்கிறது. மகிமை, ஒரு மகிமை, ஒரு சக்கினா மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் பெருமலையை போல ஒரு பெண்மாரி மலையை கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். அபிஷேகம் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு அக்கினி உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. பரலோக அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. எல்லாரும் கைகளை தட்டி, கைகளை தட்டி என்னை நிரப்புங்கப்பா. அளவில்லாமல் நிரப்புங்க, இன்னும் நிரப்புங்க, அளவில்லாமல், அளவில்லாமல். கர்த்தர் தம்முடைய ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியை கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். கேளுங்கள், கேளுங்க. அப்பா எங்க மேல ஊற்றுங்கப்பா, இன்னும் பலமா ஊற்றுங்க. கர்த்தருடைய ஆவியின் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஒரு அக்கினியின் வல்லமை, ஒரு அக்கினியின் வல்லமை இந்த எல்லை முழுவதிலும் இறங்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அசதியாயிராதே. வாயை விரிவா திறந்து கூப்பிடு மகளே, விர திறந்து கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிடு. ஹல்லேலூயா. பரலோக அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. எல்லை எங்கிலும் அக்கினி நெருப்பு விழுகிறது. அக்கினி ஜுவாலித்து எரிவதாக, இன்னும் பற்றி எரிவதாக, இன்னும் பற்றி எரிவதாக, இன்னும் இன்னும் அக்கினி போதாத ஆண்டவரே, ஊற்றுங்கப்பா உங்க அக்கினிய. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை அனலாக்குவீராக.